பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால்.
இன்ஷா அல்லாஹ் இந்த காணொளி தொகுப்பில் ஸஹீஹுல் புகாரியின் அனைத்து ஹதீஸ்களையும் தொகுத்து வெளியிட முயற்சிக்கிறோம். துஆ செய்யுங்கள்.
ஸஹீஹுல் புஹாரி பாகம் ஒன்று, அத்தியாயம் நான்கு, உளூச் செய்வது. ஹதீஸ் இருநூத்தி இருபத்தி ஒன்று. ஹதீஸ் இருநூத்தி பத்தொம்போதில் அறிவிக்கப்பட்டுள்ளதை மீண்டும் இங்கு அறிவித்து அதனை சார்ந்த கருத்துக்கள் இந்த ஹதீஸில் வருகிறது. ஒரு கிராமவாசி வந்து பள்ளிவாசலின் ஒரு பகுதியில் சிறுநீர் கழித்தார். அப்போது அவரை மக்கள் விரட்டினார்கள். இதை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை தடுத்து நிறுத்தினார்கள். அம்மனிதர் சிறுநீர் கழித்து முடித்த பின்னர் ஒரு வாளியில் தண்ணீர் கொண்டு வர கட்டளையிட்டார்கள். அது சிறுநீரின் மீது ஊற்றப்பட்டது என அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் ஐம்பத்தி ஒன்பது. சிறு குழந்தைகளின் சிறுநீர். ஹதீஸ் இருநூத்தி இருபத்தி இரண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஓர் ஆண் குழந்தை கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது. அக்குழந்தை அவர்களின் ஆடையில் சிறுநீர் கழித்து விட்டது. அப்போது கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வரச் செய்து அதை சிறுநீர் பட்ட இடத்தில் ஊற்றினார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். ஹதீஸ் இருநூத்தி இருபத்தி மூன்று. தாய்ப்பாலை தவிர வேறு உணவு சாப்பிடாத என்னுடைய சிறிய ஆண் குழந்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அக்குழந்தையை தங்களின் மடியில் உட்கார வைத்தபோது அக்குழந்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆடையில் சிறுநீர் கழித்து விட்டது. உடனே தண்ணீர் கொண்டு வரச் செய்து சிறுநீர் பட்ட இடத்தில் தெளித்தார்கள். அதை கழுவவில்லை என உம்மு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் அறுபது. நின்றும் உட்கார்ந்தும் சிறுநீர் கழித்தல்.
ஹதீஸ் இருநூத்தி இருபத்தி நான்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமூகத்தாரின் குப்பை கூளங்கள் போடும் இடத்தில் நின்று சிறுநீர் கழித்தார்கள். பின்னர் தண்ணீர் கொண்டு வர கூறினார்கள். நான் தண்ணீர் கொண்டு வந்தேன். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உளூ செய்தார்கள் என ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் அறுபத்தி ஒன்று. மற்றொருவர் பக்கத்தில் சிறுநீர் கழிப்பதும் சுவற்றினால் மறைத்துக் கொள்வதும். ஹதீஸ் இருநூத்தி இருபத்தி ஐந்து. நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நடந்து சென்று கொண்டிருந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சுவரின் பின்னாலுள்ள ஒரு கூட்டத்தாரின் குப்பை மேட்டிற்கு வந்தார்கள். உங்களில் ஒருவர் எவ்வாறு நிற்பாரோ அதை போன்று நின்றவர்களாக சிறுநீர் கழித்தார்கள். அப்போது நான் கொஞ்சம் ஒதுங்கிச் சென்றேன். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் பக்கம் கையசைத்து அழைத்தார்கள். நான் வந்து அவர்கள் தங்கள் தேவையை நிறைவேற்றும் வரை அவர்களின் பின்பக்கம் நின்று கொண்டிருந்தேன் என ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் அறுபத்தி இரண்டு. பிறரின், அதாவது ஒரு சமூகத்தாரின் குப்பை மேட்டில் சிறுநீர் கழித்தல். ஹதீஸ் இருநூத்தி இருபத்தி ஆறு. அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு சிறுநீர் விஷயத்தில் மிக கண்டிப்பானவராக இருந்தார். இஸ்ரவேலர் சமூகத்தினரில் யாருடைய ஆடையிலாவது சிறுநீர் பட்டால் அப்பாகத்தை கத்தரித்து விடக்கூடியவர்களாக இருந்தார்கள் என கூறுவார். அவர் இந்த போக்கை மாற்றிக்கொள்ளலாமே என ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு கூறிவிட்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமூகத்தாரின் குப்பை மேட்டிற்கு வந்து நின்று சிறுநீர் கழித்தார்கள் என்று கூறினார் என அபூ வாயில் அறிவித்தார். பாடம் அறுபத்தி மூன்று. இரத்தம் பட்ட இடத்தை கழுவுதல். ஹதீஸ் இருநூத்தி இருபத்தி ஏழு. ஒரு பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, எங்களில் ஒருத்தியின் துணியில் மாதவிடாய் இரத்தம் பட்டால் அவள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டதற்கு, அந்த இடத்தை சுரண்ட வேண்டும், பின்னர் அதை தண்ணீரால் தேய்த்து கழுவ வேண்டும், பின்னர் அந்த துணியுடன் நீ தொழலாம் என்று இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அஸ்மா பின் அபூ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். ஹதீஸ் இருநூத்தி இருபத்தி எட்டு.
அபூ ஹுபைஷ் என்பவரின் மகள் ஃபாத்திமா என்ற பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, இறைத்தூதர் அவர்களே, நான் அதிகம் உதிரப்போக்குள்ள ஒரு பெண், நான் சுத்தமாவதில்லை, எனவே நான் தொழுகையை விட்டுவிடலாமா என கேட்டதற்கு, இல்லை, அது ஒருவித நோயால் ஏற்படுவதாகும், அது மாதவிடாய் இரத்தமன்று, உனக்கு மாதவிடாய் வரும்போது தொழுகையை விட்டுவிடு, அது நின்றுவிட்டால் இரத்தம் பட்ட இடத்தை கழுவிவிட்டு தொழுகையை நிறைவேற்று என்று இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பின்னர் அடுத்த மாதவிடாய் வரும் வரை ஒவ்வொரு தொழுகைக்கும் நீ உது செய்து கொள் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பெண்ணிடம் கூறினார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் அறுபத்தி நான்கு. இந்திரியம் பட்ட ஆடையை சுரண்டி கழுவுவதும் பெண்ணிடமிருந்து படுவதை கழுவுவதும். ஹதீஸ் இருநூத்தி இருபத்தி ஒன்பது. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆடையில் இந்திரியம் பட்ட இடத்தை கழுவுவேன். அந்த ஆடையோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு செல்வார்கள். ஆடையில் ஈரம் தெளிவாக தெரியும் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். ஹதீஸ் இருநூத்தி முப்பது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஆடையில் படும் இந்திரியத்தை பற்றி நான் கேட்டதற்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆடையில் பட்ட இந்திரியத்தை கழுவுவேன். அந்த ஆடையோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவதற்காக செல்வார்கள். கழுவியதால் ஏற்பட்ட ஈரம் அவர்களின் ஆடையில் ஆங்காங்கே காணப்படும் என்று கூறினார்கள் என சுலைமான் இப்னு யசார் கூறினார்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்தி எங்களை ஊக்கப்படுத்துங்கள். இது போன்ற காணொளிகளுக்கு எங்களுடன் இணைய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பெல் ஐகானையும் அழுத்துங்கள். ஷேர் பட்டனை அழுத்தி நண்பர்களுக்கு இந்த காணொளியை பகிர்ந்திடுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் அடுத்த காணொளியில் இணைவோம். காணொளியை ஸ்கிப் செய்யாமல் பார்த்ததற்கு மிக்க நன்றி.